இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆங்கில செய்தி தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி தற்பொழுது serial நடிகையாக திகழ்ந்து பிரபலமாகிட்டு வரவங்க தான் நடிகை ரேஷ்மா. பல படங்களில் நடிச்சிருக்க ரேஷ்மாவுக்கு புஷ்பா கேரக்டர் ரொம்பவே பெரிய அளவில் பிரபலப்படுத்தி இருந்தது. பிக் பாஸ் த்ரீ நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்துக்கிட்டு வெளியேறின ரேஷ்மா தற்பொழுது பாக்யலட்சுமி உள்ளிட்ட பல சீரியல்களில் நடிச்சிட்டு வராங்க. இணையதளத்தில் ஆக்டிவாக இருக்கிற ரேஷ்மா முப்பத்தி ஒம்பது வயசாகியும் குறையாத கிளாமர் லுக்கில் புகைப்படங்களை பகிர்ந்துட்டு வராங்க. தற்பொழுது மொட்டை மாடியில் எடுத்த கிளாமர் புகைப்படத்தை பகிர்ந்து ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.